சஞ்சாரம் சமூக சித்திரம். வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி கலைமணாளன் MJM Hisham.
குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா விருந்துக்கு இங்க வந்தாரு, ட்ரௌசரையும் போட்டுக்கொண்டு விருந்துக்கு வந்தாரு, நீல சட்டை சிவப்பு தொப்பி ஷூவுடன் தானே. குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ.
அட அட அட, யார் அது? நம்மட யூசுப் நானா? இது என்ன கோலம்? ஒரு கையில குரங்கு மூஞ்சி, மறு கையில குரங்கு வாலு, வாயில குரங்கு பாட்டு.
<laughs> அத கேக்குறீங்களா
நான் கேட்கல, எனக்கு விளங்குது, எனக்கு விளங்குது. புரோக்கர் வேலையை விட்டு போட்டு சேக்கஸ் கட்ட போறீங்களா?
சாஹிபுனா? சாஹிபுனா தெரியாம சாயபானா சொல்லிட்டேன்.
தெரிஞ்சுதான் பேசுறேன். அது சரி, ஒரு பேச்சுக்கு கேக்குறேன், இந்த தள்ளாத வயசுல இதுகளையும் மாட்டிக்கிட்டு குரங்கு போல கொத்து கொத்தா பாய உங்களுக்கு சீவன் ஐக்குது.
சாஹிபுனானா இந்த குரங்கு மூஞ்ச வச்சு பெரிய ஃபசாத கட்டவானம். இந்த குரங்கு மூஞ்சியும் குரங்கு வாலும் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு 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 சொல்லுங்களேன்.
மொண்டிசோரியில படிக்கிற என் பேர பொடியனுக்கு தான் அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்த்த போற. மொண்டிசோரியில படிக்கிற என் பேர பொடியனுக்கு தான் அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்க்க போறதா சொன்னனே, ஞாபகம் இருக்கா? அவனுக்கு தான்.
ஆஹா, அது சரி அது சரி. அந்த மொண்டசோரிக்கும் இந்த குரங்கு மூஞ்சிக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கண்டா விளப்பம் இல்லாத குழப்பம் ஆயிக்கலையா?
சாஹிப் நானா சும்மா ரோங் சைட் போவானாம். உங்களோட மைண்டுக்கு படுற மாதிரி சொன்னா மொண்டிசூரிய பத்தி பேசினா கொன்சர்ட்டை பத்தியும் பேசித்தேன் ஆகணும். இந்த கருவாட்டு குழம்பும் சாஹிப் நானா சும்மா ரோங் சைட் போவானாம்.
ஆ ஆ
உங்களோட மைண்டுக்கு படுற மாதிரி சொன்னா மொண்டிசோரிய பத்தி பேசினா கொன்சர்ட்டை பத்தி பேசித்தான் ஆகணும்.
ஓ
இந்த கருவாட்டு குழம்பும் நாட்டு சோறு மாதிரி ரெண்டும் கலந்தா தான் நாக்குக்கு ருசி.
ஆஹா. <laughs> குரங்கு மூஞ்சி பத்தி பேசினா கருவாட்டு குளமும் மண்ணாங்கட்டியும் பத்தி பேசுறீங்களே, ஏண்ட பொறுமைய சோதிக்காம விஷயத்துக்கு வாங்க யூசுப் நானா.
அவசரப்படாம இருங்க, விஷயத்தை சொல்றேன். இந்த மொண்டிசோரி நடத்துற செலவேட முக்கிய நோக்கமே கொன்சர்ட் செய்யறது தானே.
ஆ ஆ
முழு வருஷத்துக்கு முடிய கஜானாவே அந்த கொன்சர்ட்ல தான் தங்கிக்கு.
அதண்டா 100க்கு 100 நெசந்தான். எளிய புள்ளவர் படிக்கிற மொண்டோசூரி கான்சர்ட்டுக்கு ஹைஃபை ஹோல புக் பண்றாங்க. எளியவங்கட பணத்துல என்ன மாதிரி கான்சர்ட் நாடகம் ஆடுறாங்க பாத்தீங்களா?
உண்மை சாஹிப் நானா, இந்த முறை எங்களோட பேரப்பொடியம் படிக்கிற மொண்டிசோரி ஸ்கூலோட பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்துச்சு. ஸ்கூல் பிரின்சிபல் என்ன கதை கதைச்சா தெரியுமா?
என்ன காய்ச்சாரு?
அதை கேட்டு கூட்டத்துக்கு வந்திருந்த அவ்வளவு பேருமே தக்கு பிக்காக நிற்கிறான்.
அதான் அதான் எப்படி என்ன சொன்னார் அவரு?
இந்த முறை எங்களோட பேரப்பொடியம் படிக்கிற மொண்டிசோரி ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்துச்சு. ஸ்கூல் பிரின்சிபல் என்ன கதை கதைச்சா தெரியுமா? அதை கேட்டு கூட்டத்துக்கு வந்து இந்த அவ்வளவு பெருமை தக்கு பிக்காவிட்டாங்க.
எப்படி எப்படி என்ன சொன்னா அப்படி?
இந்த முறை நடக்கிற கான்சர்ட் அவ ஃபுல்லா நடக்கணும். ஓ, இந்த ஏரியாவிலேயே எந்த மொன்டசூரியும் எடுக்காத இடத்துல ஹைஃபையா எடுக்கணும். அது உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும், ஐடியாவும் வேணும். இந்த தடவை நம்மட கான்சர்ட் எங்க வச்சா நல்லா? உங்களோட ஐடியாவை சொல்லுங்க.
இப்படி ஐடியாவை கேட்டா. அப்ப ஒருத்தர் எழும்பி, டீச்சர் தாமரை தடாகத்துல வைப்போம்ன்றாரு. அப்ப நான் எழும்பி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, தெய்வல ஜூல சரி, யானையில் இருக்கிற அந்த பின்னவலையில சரி, வேடர்கள் இருக்கிற அந்த தம்பானையில சரி வைப்போம்னு ஐடியாவை முன் வச்சேன். டீச்சருக்கு சரியான சந்தோஷம்.
அடடா, அப்படியா?
ஓ சாஹிப் நானா, டீச்சர் பேரண்ட்ஸை பார்த்து,
யூசுப் அங்கிள்ட சூப்பர் ஐடியா. இந்த வருஷம் மையங்கனையில தம்பான வேடுவ கிராமத்துல வைப்போம், சரியா? அதுக்கு ஏத்த மாதிரி அஜெண்டாவே போடுவோம். அடுத்த வருஷம் தெய்வல ஜூல வைப்போம். அதுக்கு அடுத்த வருஷம் பின்னவல யானைகள் ஓஃபனேஜ்ல வைப்போம்.
டீச்சர் அப்படி சொன்னதும் கூட்டத்துக்கு வந்திருந்தவங்களோட முகம் எல்லாம் பூரிச்சு போயிடுச்சு.
யூசுப் நானா, நீங்க சரியான ஆள் தான். சும்மா ஜமாயிட்டீங்கல்ல. சரி சரி, உங்களோட கான்சர்ட் சப்ஜெக்ட் எவ்வளவு தூரத்துக்கு போய்க்கு? பேரண்ட் விசேஷ ஐட்டம் என்ன பேரண்ட்ஸ்?
அதுதான் பேரண்ட.
பேரண்ட்ஸ் அல்ல, பேரண்ட்.
சும்மா நீங்க யூசுப் நானா, நீங்க சரியான ஆள் தான் இல்லையா? சும்மா ஜமாயிட்டீங்க இல்லையா? சரி சரி, உங்களோட கான்சர்ட் சப்ஜெக்ட் எவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கு? பேரண்ட் விசேஷ ஐட்டம் என்ன விஷயம் அவரோட?
அதுதான் சாஹிப் நானா, இந்த குரங்கு மூஞ்சியையும் குரங்கு வாலையும் நம்மட இசுபுகானுக்கு செல்லி சமைச்சிட்டு போற.
ஆ
இந்த முறை வேடுவ பாட்டுக்கு அதுதான் இந்த வெத்த சிந்துக்கு பேரை பொடின்னு மற்ற பிள்ளைகளும் ஆட போறாங்க.
ஆ அப்படியா சங்கதி?
ஓயே ஓயே ஓயா ஓயே ஒஜாயே ஓயே ஒஜாயேன்னு அந்த வேடன பாட்டுக்கு மொண்டிசோரி பிள்ளைகள் குரங்கு மூஞ்சி, நரி மூஞ்சி, ஓநாய் மூஞ்சி, வேட மூஞ்சி எல்லாம் போட்டு கூட ஆட போறாங்க.
தமிழ் சினிமா டப்பாங்கூத்து பாட்டுகளுக்கு ஆடி ஆடி களைச்சி போயிட்டாங்க போல இருக்கு. அதுதான் வேதசங்க. வார வருஷம் முதலாம் வகுப்புல கல்வியை தொடர போற பிள்ளைகளுக்கு இதுவா சொல்லி கொடுக்கிறது, இதுவா முஸ்லிம் பண்பாடு? கேட்கவே சகிக்கல.
உண்மைதான் சாஹிப் நானா,
முழுக்க முழுக்க இஸ்லாமிய கலாச்சாரத்தோட ஒட்டி நடக்கிற மொண்டோசூரி ஸ்கூல் ஊருக்குள்ள இருக்கு. அதுக்கெல்லாம் அனுப்ப எங்கட பேரண்ட்ஸுக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி இப்லீஸ் கூத்துக்கு தான் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
நீங்க சொல்றது உண்மைதான்.
சிங்கள மொழி மொண்டிசோரிக்கு போற புள்ளைவள் ஆஜி தப்பர லாஹிலா பீஜி தப்பர லாஹிலா பாட்டுக்கு தொப்பி கிப்பி எல்லாம் போட்டு கலர் கலரா ட்ரெஸ் பண்ணி ஆட்டம் போடுறாங்க. தமிழ் மொழியில படிக்கிற புள்ள வாடா மாப்பிள்ள வாழை பழ தோப்புல பாட்டுக்கு ஆட்டம் போடுறாங்க.
இந்த ஆட்டம் பாட்டம் ஓட்டம் எல்லாம் நம்மள சமுதாயத்துக்கு தேவையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது நம்மள சமுதாயத்துக்கு ஒத்து வருதோ இல்லையோ, நம்மள ஆஜித்த பரல ஆயிலா அதுதான் நம்மள இந்த மைமூன் இந்த பக்கமா வந்து கொண்டிருக்கியா. எதுக்கும் கொஞ்சம் மெதுவா பேசுங்க, அவக்கு உடம்பெல்லாம் காது. மைமூன் வாங்க வாங்க.
இந்தாங்க குரங்கு மூஞ்சி சமைச்சு எடுத்துட்டு வாங்கன்னு உங்களை அனுப்பி எம்பிட்டு நேரமாச்சு. என்ன லேட், என்ன லேட்டுன்னு பார்க்கத்தான் நான் வந்தேன்.
அது அது வந்து நான் வந்து
நான் பதறிக்கிட்டு ஈக்கன். நீங்க என்னடான்னு சொன்னா நடு ரோட்ல சாய்வு சாச்சாவுக்கு குரங்கு வித்த காட்டுறீங்களா? இந்த மசக்கு நெசுக்கி நாசமாக்காதீங்க. இதை செய்ய இசுவுக்கு நான் 2500 ரூபா கொடுத்தேன், சும்மாவா?
என்ன மைமூன், இதை செய்ய அவ்வளவு சல்லி போச்சா?
என்ன சாச்சா நீங்க பேசுறீங்க? இது மட்டுமா? கொலவெறி டான்ஸுக்கு, ட்ரெஸ்ஸுக்கு, வேடண்ட கோடாலிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 10,000 ரூபா. இந்த வீடியோவுக்கு 2000, இந்த போட்டோ எடுக்க தனியா கட்டணும். ஓ, புள்ளவள்ட அந்த பிரைஸ் வளுக்கு பேரண்ட்ஸ் மாதிரி தான் காசு கொடுக்கணும், டீச்சர்ஸ் மாருக்கும் மாதிரியா கொடுக்கணும்.
ஓ ஹோ ஹோ, மைமூன் மைமூன், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. என்ன அநியாயமா செலவு செய்யறீங்க? யூசுப் நானா புரோக்கரை வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்க பணத்தை ஈஸி கேஸ் மாதிரி வீசி செலவழிக்கிறீங்க இல்லையா?
நீங்க சொல்ற 100க்கு 100 உண்மை சாஹிப் நானா, 100க்கு 100 உண்மை.
இந்த மாதிரி காசு புடுங்கி மொண்டு சுரியலுக்கு எங்கட புள்ளவளை அனுப்பாம இருந்தா காசுக்கு டமால் அடிக்கிற கூட்டம் சும்மாவே டுமால் ஆயிடும் இல்லையா?
சட்டப்படியா குட்டி நீங்க என்ன சாச்சா?
சன்மார்க்க முறைப்படி நடத்துற மொண்டோசுரிகளை வைத்து பாருங்க. ஆட்டம் அட்டகாசம் இசை பசை எதுவும் இல்ல. சந்தர்ப்ப துஆக்கள், ஹதீஸ், கசீதா, இஸ்லாமிய கீதம் இதுகளை வச்சு போட்டி நடத்துறாங்க. இது எவ்வளவு நல்ல விஷயம். ஆஜி தபர லாயிலா சொல்லிக் கொடுக்காம லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பாட வைக்காமலாம் தானே.
உண்மைதான் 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 உண்மை.
அதோட பாருங்க, இந்த வருஷத்தோட உங்களோட பேர பொடியண்ட மொண்டோசுரிய முடிஞ்சு நீங்களும் சம்பூர்ணமா முடிஞ்சு இல்லையா?
என்ன செய்ய சாஹிப் நானா, எல்லாம் எங்கட அந்த மைமுண்ட கையில தான். எனக்கு இங்க சுதந்திரம் இருக்கா இருக்கா
இந்தாங்க, சும்மா மூக்கால முனங்க வர வானாம். புள்ளிய பெத்தா 4 வயசு ஆகும் வரைக்கும் ஒன்று சூரியல சேர்க்கத்தானே ஓணும். செலவை பார்த்தா சரி வருமா?
சாஹிப் நானா?
ஆ
இந்த பொம்பளை என்ன உரிச்சி எடுத்துட்டான். லேசுப்பட்ட செலவா? புள்ளைய சேர்க்கிற நேரம் அட்மிஷன் ஃபீஸ், இடையில சிறுவர் அந்த சிறுவர் சந்தை அது ஒரு புடுங்கல், அது புடுங்க அந்த சிறுவர் தினம், புது வருடம், வருஷா வருஷம் ட்ரிப்புன்னு சொல்லி ஒரு உருட்டல், கடைசியா கன்சர்ட் என்ற இந்த பேர்ல இருக்கிற மிச்ச சொச்சத்தை உருக்கி எடுக்கிறாங்க.
ஆ ஆ
இதுகளுக்கு குடுக்காட்டி ஒருத்தரும் எங்களை மதிக்க மாட்டாங்கப்பா. அதனால தான் என் காதுல கழுத்துல இருந்ததை எல்லாத்தையும் கழட்டி கொடுத்தேன்.
உண்மைதான். இப்போ உங்களோட காதும் கழுத்தும் மொட்டை, என் வருமானமும் தன்மானமும் மொட்டை. ஓ மொட்டை.
யோசிச்சு நடந்தா மொட்டையா தேவையில்லையே.
மாஸ்டர் வாங்க வாங்க வாங்க. இந்த மொண்டசோரிக்கு செலவழிச்சு செலவழிச்சு மொட்டையா பணம் போனதை பத்தி தான் பேசிக்கொண்டு இருந்தாங்க.
எவ்வளவு பேசினாலும் எவடவங்க யோசிச்சு பாக்குறாங்களா? நல்ல மனசு படிச்சு எவ்வளவு பேரு இந்த டான்ஸ் கூத்து அமர்க்கள் எதுவும் இல்லாத மார்க்க முறப்ப நடக்கக்கூடிய எத்தனையோ மொண்டசூரில உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால எல்லாரையும் ஒரே தராசுல உங்களோட கபர்தாசுல போட்டு நிற்க வேணும். நிற்கிறது தவறு. சரி, அந்த கதை போகட்டுமே. என்ன இன்றைக்கு காலையில ஸ்கூல் மீட்டிங் நடந்துச்சு, ரெண்டு பேரையும் காணல.
என்ன ஆட்கள் வந்திருந்தாங்க மாஸ்டர்?
பழமையா வார அந்த பொம்பளை சனம் தான் ஹோல் ஃபுல்லா இருந்துச்சு. ஆம்பளைக்கு நானும் நம்ம இந்த அபுசாலி காக்காவும் ஜாபீர் நானாவும் அசனாரும் ஏதோ அஞ்சாறு பேரு தான்.
அப்படியா?
ஓ யூசுப் நானா, அங்க புதிய பிரின்சிபலோட பேச்ச கேட்கணுமே. சமுதாயத்தை பத்தி என்ன கவலையா பேசினார் தெரியுமா?
ஆ.
இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த விசேட கூட்டத்தை கூட்ட காரணம், எங்கட ஆண் மாணவர்கள் மத்தியில் வேற வேற ஒழுக்கம் குறைஞ்சிண்டே போகுது. மொண்ட சூரியில பிள்ளைகள மேல்ற காட்டுற கரிசனை ஸ்கூலுக்கு அனுப்பினதும் பெருசா இல்லை. இந்த ஒழுக்க வீழ்ச்சிக்கான முக்கிய காரணம் பெற்றோர் அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்துள்ளதுதான் காரணம். ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், மற்றது இன்டர்நெட்டில் எல்லாத்துலேயும் வந்து மாணவர்கள் உலகையே சுற்றி வந்துட்டுருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளோட ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் ஊன்றி அவதானிக்க வேண்டும்.
என்ன பசுந்தா பேசிக்காரு. அதிபத மனசுல ஈக்கிய கவலை எல்லாதே மனசுலயும் வரணும்.
அதோட மாஸ்டர், இந்த புள்ளை ஸ்கூல்ல சேர்க்கிறதுக்குள்ள காட்டுற அந்த போராட்டம் அதுக்கு பிறகு இல்லை. அவன் ஒழுங்கா படிக்கிறானா இல்ல நடிக்கிறானான்னு திருப்பி கூட பாக்குறாங்களே இல்லையே நம்ம ஆட்கள்.
சரியா சொன்னீங்க யூசுப் அண்ணா. எங்கட சமுதாயத்துல மூணு படை இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
படையண்டா தெரியுமா உங்களுக்கு?
படா ஹமுதாவா ஹமுதாவோ ஹமுதாவா.
அதேதான். முதலாவது படை இந்த போட்டி போட்டுக்கொண்டு புள்ளையில ஸ்கூல்ல சேர்த்துற படை. ரெண்டாவது படை இந்த அஞ்சாம் வகுப்பு ஸ்காலர்ஷிப் சோதனைக்கு புள்ளையில படி படி என்று மெஷின் தனமா மாத்திர தாய் மாட்ட படை. மூணாவது படை இருக்குதே, புள்ளையோட படிப்புல கூடுதலான கவனம் செலுத்துற கொஞ்சம் பேர் இருக்கிற படை.
இந்த ஸ்காலர்ஷிப்பை பத்தி பேசினா எங்கட பக்கத்து வீட்டு பொம்பளை பரிணாமத்தான் நினைவுக்கு வருது.
அப்படியா?
புள்ளைய 3ஆம் வகுப்புல இருந்தே ரெடி ஆக்கினா வெளியில் விளையாடக்கூட அனுப்புறதில்ல. ட்ரெயின் பண்ணி வீண் போகல. பொடியனும் 175 மார்க்ஸ்.
இனி ஸ்கூல்ல போட்டோ போட்டு பேனர் அடிச்சுப்பாங்களே, பேப்பர்லயும் கடைசி பக்கத்துல இருந்திருக்கும். ஃபரீனா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிப்பா இல்லையா?
ஓஹோ, எல்லாம் நடந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு. இப்ப பொடியன் 8ஆம் வகுப்பு ஆனா படிப்புல ஆகவே பின்னுக்காம.
இதுதான் எங்களோட சமுதாயத்து வந்தீங்க பெரிய வியாதி. ஸ்காலர்ஷிப்புக்கு பிறகு புள்ளைய திரும்பியும் பார்க்காத ஒரு கூட்டம்.
ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணின பொம்பளை புள்ளைகள் உச்சம் தொட்டு நிக்கிறாங்க. இந்த ஆம்பளை புள்ளையோட நிலைமை தான் பரிதாபமா இருக்குது. ஆம்பளை புள்ளையோட நடவடிக்கையை பாக்குறதுக்கு பெற்றோருக்கு டைம் இருந்தா தானே. சீரியஸ்ல மூழ்கி இருந்தா அதுக்கெல்லாம் நேரமா இருக்குது.
அதண்டா சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு ஈக்கிய கிடந்த நசீட பொடியன் கால் கிலோ ஈக்க மாட்டான்.
ம்
ஆறோ ஏழோ படிக்கிறான். அவன் கையில வாப்பா அனுப்பின ஐபோனும் அதை வச்சு கொண்டு பள்ளி படியிலே ஈண்டு கொண்டு விரல் நுனியிலே இழுத்து இழுத்து நிக்கிறான். பாத்தீங்களா, அவன் சைஸுக்கு ஒரு டச் போன் உண்டு.
இந்த முசீபத்து பிடிச்ச டச் போன் எப்ப வந்துச்சோ அன்றைக்கு இருந்தே இந்த பொடியம்மாட்ட படிப்பு ஒழுக்கம் எல்லாமே மொத்தமா பேச்சு தான்.
சரியா சொன்னீங்க. இந்த போன்ல ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பாவிய குடுக்கறது ரொம்ப தப்பு.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. இந்த போன் புள்ளையில ஒரு போத பொருள் மாதிரி ஆக்கிடுது. வெள்ளனோடு எழுமினா குர்ஆன தூக்குறானா இல்ல, படிக்க புஸ்தகத்தை தூக்குறானும் இல்ல, இந்த போனை தான் தூக்குறான். போனோடு எழும்பி போனோடே படுக்கிற காலம் இது.
ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க மாஸ்டர்.
ஓ லெவல் படிக்கிற ஒரு மாணவன் கையில டச் போன் இருந்துச்சான். இதை கண்ட வகுப்பாசிரியர் போனை புடுங்கி அதிபர்கிட்ட ஒப்படைச்சிக்காரு.
ஆ
பாப்பா கூட்டிட்டு வாண்டு அதிபர் சொன்னாரு. மாணவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
என்ன செஞ்சா மாஸ்டர்?
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்ன செஞ்சா
வீட்டுல வைத்து கதையை அப்படியே ரீல மாத்தி சொல்லிட்டான்.
என்னாண்டு?
பிரின்சிபல் டச் போனை பறிச்சு தரையில அடிச்சிட்டாருன்னு சொல்லி சொன்னான்.
ஆ
அதை நம்பின அந்த மோட்டு வாப்பக்காரனும் தமிழ் கூட்டமும் தூக்கி பிடிச்சிட்டு போலீஸோட ஸ்கூலுக்கு வந்துட்டான்.
ஆ புறோ புறோ
ஒரு பிரின்சிபல் நிலைமையை விளக்கி போன் மெமரியில இருந்ததை போட்டு காட்டிக்கிறாரு. அதுல இருந்ததெல்லாம் ஒரு ஸ்கூல் புள்ள பாக்குற விஷயம் இல்லை, அவ்வளவுமே சுத்த நஜீஸ். கடைசியில பாப்பாவை மகனை போலீஸு கூட்டிட்டு போய்த்துட்டாங்க. பாருங்க.
முறையா ஒழுக்கமா புள்ளைய வளர்க்காத குத்தம். வாப்பாக்காரனை போலீஸுக்கு கூட்டிட்டு போயிட்டு வேலை இல்லை, ரெண்டு குத்து குத்தி கூட்டுல போட்டிக்கணும், கூட்டுல போட்டிக்கணும்.
அது சரிப்பா, இந்த குரங்கு மூஞ்சியும் குரங்கு வாழையும் என்ன செய்யறேன் நாங்க இப்ப?
தூக்கி குப்பையில போடுங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். இனியாவது பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்க பாருங்க.
சரியா யூசுப் பாடம் படிச்சாரு.
அண்ணா சாரி யூசுஃப் சரியா சொன்னீங்க.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்.
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நொய்ரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
பிரதி கலைமணாளன் MJM Hisham.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் காலை 9 மணி 1 நிமிடம்.